அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, ஒரு ஏக்கர் கூட பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஏக்கர் கூட பிரித்து தர மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மீனாட்சிப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. செம்மண் பூமி, தூத்துக்குடியிலிருந்து சரியாக எட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆவன் கம்பெனிக்கு பக்கத்துலேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முப்பது அடியில் போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. வாகைக்குளம் டு ஸ்ரீவைகுண்டம் போகிற ரோட்டில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மீனாட்சிப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இபி கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏர்போர்ட்லேருந்து சரியாக பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் இருக்குது. மொத்தமாக பதினாறு ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் தான் உங்களால் வாங்க முடியுங்கிற பட்சத்தில் ஒரு ஏக்கர் கூட பிரித்து தருவேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இமீடியட் ரெஜி ரெஜிஸ்ட்ரேஷனும் வந்துட்டு செஞ்சு தரதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை பதிமூணு லட்சம், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.